சிறிய கிராமம். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அழகிய கிராமத்தில் உள்ளவர்கள் பெரும்பாலும் விவசாயத்தையே நம்பி வாழ்கின்றனர். பல அம்சங்கள் கொண்ட இந்த சிறப்பான கிராமத்தில் இயற்கை வளம் கொண்ட மலைகள், காடுகள், நீர்நிலைகள் மற்றும் கோயில்கள் உள்ளன. வெள்ளூர் கிராமத்தைச் சுற்றி பல இளைஞர்கள் சுமார் 3 தலைமுறைகளாக நமது பெருமைக்குரிய பாரத தேசத்தின் இராணுவத்தில் சேர்ந்து சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர்.
என் பேர் சேகர். நான் ராட்டினமங்கலம். எங்கள் பையன் 2 பேர், ஒரு பையன் சின்னவன் மிலிட்ரிக்கு போய்க்கிறான். 4 மாதம் ஆகுது. நான் டீ கடை வச்சுருக்கிறேன். எங்கள் பையனோட 11 பேர் போய்க்கிறாங்க மிலிட்ரிக்கு. சாமி சார் தான் ட்ரைனிங் எடுத்தார், சந்தோஷரி.
என் பேர் ஞான சௌந்தரி. எனக்கு 2 பசங்க. எங்கள் வீட்டுக்கார் கூலி வேலை செய்கிறாரு. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ராட்டினமங்கலம் கிராமம். எங்கள் பிள்ள வந்து இப்போ மிலிட்ரிக்கு போகணுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்தார் சந்தவாசல் இதுவில். இப்போ ட்ரைனிங் போய்க்கிறாரு பெங்களூர் இதில்.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் சார், ராட்டினமங்கலம் கிராமம். எங்கள் வீட்டுக்கார் பேர் வாசு, என் பேர் விஜயலட்சுமி. எங்கள் பையன் சுஜித் குமார், யோகேஸ்வரன் 2 பேர் ஆர்மிக்கு போயிருக்கானுங்க. சந்தவாசலில் சாருக்கிட்ட தான் கிளாஸுக்கு போனானுங்க. நல்லா சொல்லி கொடுத்தாரு. எங்கள் ஊர்லேருந்து 15 பேருக்கு போயிருக்கிறாங்க, இன்னும் போயின்னுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம், நல்லா சொல்லி கொடுக்குறாரு.
திருவண்ணாமலை மாவட்டம் ராட்டினமங்கலம் கிராமம். என் பேர் கீதா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சேட்டு, கூலி வேலை செய்கிறாரு. எங்கள் பையன் தனுஷ்குமார் ஆர்மிக்கு போயிருக்காரு. 4 மாதம் ஆகுது. சாரு கற்றுக் கொடுத்து நல்லபடியாக போயிட்டு இது 4 மாதம் ட்ரைனிங் பண்ணிங்கிறாரு. எங்கள் பெரிய பையனும் போலீஸாக இருக்கார். எங்கள் நடு பையனும் மெக்கானிக் வேலை செய்கிறாப்புல. எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. எங்கள் பையன் திறமையாக அவர் சாருனுடைய திறமையால் நல்லபடியாக போயிட்டு ட்ரைனிங் முடிச்சுங்கிறாரு.
ரெடி.
அப்பா பேர் பச்சையப்பன். சோமநாள்லேருந்து இருக்கேன். ஆர்மி கோச்சிங்காக இங்கே சேர்ந்துருக்கேன். இங்கே கோச்சிங் வந்தது நல்லா பிடிச்சிருக்கு. என் முன்னாடி பேட்ச் சேர்ந்தவங்க வந்து இந்த பேட்ச் சேர்ந்து ஆர்மியில் போய் ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லி வந்து நான் இங்கே சேர்ந்தேன். கோச்சிங்லாம் சூப்பராக இருக்குது. சாமி சார், உமா சார் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. எங்களுக்கு இங்கே வந்து ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பேர் பிரேம்குமார். எங்கள் அப்பா பேர் கார்த்திகேயன். என் சொந்த ஊர் வந்து குன்னத்தூர். நான் இங்கே நாங்கள் மிலிட்ரிக்கு மட்டும் இங்கே உள்ளே போகிறதுக்கு செலெக்ஷன் உள்ளே போகிறதுக்கு மட்டும் பயிற்சி பண்ணல. உள்ளே போயிட்டு என்ன கொடுப்பாங்களோ அதை நல்லா நாங்கள் இங்கேயே பயிற்சி எடுத்துக்கிறோம். எங்கள் சாமி சார் நல்லா சொல்லித்தராரு, குமார் சார் சொல்லித்தராரு. ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் கே முனியாண்டி. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா வெள்ளூர் கிராமம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு 3 வருஷமாக நாட்டாண்மையாக இருந்தேன். பயிர் வேலை தான் செய்கிறேன், விவசாயம். என் மகனை இந்த அகாடமியில் சேர்க்கறதுக்காக சார் தான் எனக்கு வந்து ஒத்துழைச்சார். நான் அவர்கிட்ட போயிட்டு நான் என்னுடைய நிவாரணம் அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் அந்த அளவுக்கு என் பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை தைரியத்தை கொடுத்த ஒரு சார். இந்த அகாடமி வந்து எடுத்து கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. எதிர்பார்க்காதெல்லாம் சார் சொன்னார், எனக்கே சொன்னார், உன் பிள்ளைய நான் எப்படியா இருந்தாலும் நான் சேர்த்தே விடுவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் அதுக்காக நான் அவருக்கு ரொம்ப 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 கடமை நன்றி அவருக்காக நான் சொல்லி. எங்கள் அப்பா 12-13 வருஷம் மிலிட்ரி வாலண்டியராக எழுதி கொடுத்துட்டு வந்துட்டார் எங்கள் அப்பா.
அதுக்காக எங்கள் பையனை நான் மிலிட்ரிக்காக அனுப்பணுன்ற ஒரு வெறித்தனத்தில் தான் எங்கள் சாருக்கிட்ட நான் அவரை கேட்டேன். அது சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சார் எனக்கு ஒரு முழு உத்தரவு கொடுத்தாரு. ஆனால் அதுமாரியே எனக்கு சாரு எனக்கு நல்ல வழி செய்தார். என்றைக்கும் கடவுளுக்கு அடுத்தது அவர் தான் இன்றைக்கி நினைக்கிறேன். என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை சார் தான் தேடி கொடுத்தாரு. ஸ்ரீநகரில் இருக்கிறான் எங்கள் பையன். 16 மாதம் இன்றைக்கி ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலை செய்கிறான். ஃபஸ்ட்டு செலெக்ஷன்லேயே போயிட்டால் எம் ஜெயசூர்யா. அவன் போனது வந்து தனிப்பட்ட முறையிலே, அதான் அவனுக்கு திறமை, அவனுடைய முயற்சி, அது காரணமாக கடவுளுக்கும் இந்த அகாடமிக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நன்றி பட்டிருக்கேன். என் புள்ள சார்பாக இவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் குமார். நான் ஆர்மி அண்டு சிஆர்பி ரெண்டு சர்வீஸ். நான் ஆர்மியில் 4 வருஷம் சர்வீஸில் சில வீட்டு பிரச்சனை காரணமாக நான் வந்துட்டு ஆர்மியில் நான் வந்து 2 கோர்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பிடி, இன்னொன்று வந்து ட்ரில் கோர்ஸ், 2 கோர்ஸ் பண்ணியிருக்கேன். மறுபடியும் அதிலேருந்து வந்துட்டு 94ல் நான் சிஆர்பிஎஃப்பில் சேர்ந்து அதில் சிஆர்பிஎஃப்பில் 24 வருஷம் சர்வீஸ். நான் பென்ஷன் வரும்போது எஸ்ஐயா பென்ஷன் வந்தேன். இப்போ நான் வந்து இங்கே பென்ஷன் வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு 2 வருஷம் வெளி கோச்சிங் சென்டரில் போயிருந்தேன். இங்கே சாமி சார் இங்கே கோச்சிங் சென்டர் வச்சிருக்காருன்றது ஒரு விஷயம் தெரியாது. இவர் எனக்கு நெருங்கிய நண்பர். அப்படி இருந்தும் கூட இந்த ஏரியாவில் கோச்சிங் சென்டர் ஏன் வச்சாருன்னா ஒரு காரணம், இந்த ஏரியாவில் வந்து அதிகப்படியான மிலிட்ரிக்காரங்க. வேறு இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து எந்த ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை வேலைக்கு தேவையான எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஃபாலோ பண்ணுற மாதிரி வேலை ஃபாலோ பண்ணுற மாதிரி எந்த ஒரு கம்பெனியும் கிடையாது. அதனால் இங்கே பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கவங்க படிச்சிட்ட உடனே +2 இல்லை டிகிரி முடித்தாலும் சரி, இப்போ இருக்க பையன் டிகிரி முடிச்சு தான் போகிறான். டிகிரி முடிச்ச உடனே வேலைக்கு போகணும், ஆர்மிக்கு போகணுன்ற ஒரு யோசனை தான் வருது. எங்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. ஆர்மி போயிட்டு நம்ம வீட்டை பார்த்தாச்சு, இப்போ ஆர்மியை போயிட்டு நாட்டையும் பார்க்கணும் கொஞ்சம் அப்படின்ற ஒரு முறையில் தான் நாங்களும் அந்த முறையை பயன்படுத்தி, சரி பசங்க போட்டோம், இதாவது ஒன்று கை கொடுக்கணும்னு பசங்களுக்கு அப்படின்ட்டு எங்கள் மூலியமாக சாமி சார் வந்து இங்கே இந்த கோச்சிங் சென்டர் ஆரம்பித்து அநேகமாக 5 வருஷம் ஆகிடுச்சு நினைக்கிறேன். 5 வருஷம் ஆகிடுச்சு. இல்லை மேக்ஸிமம் நான் வந்து 4 வருஷமாக இந்த கோச்சிங் சென்டரில் வந்திருக்கேன். 4 வருஷத்தில் வந்து நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். நேற்று போய் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க. அவ்வளோ பசங்க சேர்ந்துருக்காங்க. மேக்ஸிமம் வர பசங்க எல்லாம் மேக்ஸிமம் ஓடக்கூட முடியாத பையனை கூட நாங்கள் ஓட வச்சு ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னும் போது எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு நன்மையாக தான் தெரியுது இந்த கிரவுண்டு எனக்கு. சாமி இதில் வந்து சாமி சார் இன்னும் பார்ட்னர்ஸ் ஒரு 3 பேர் இருக்காங்க. அந்த பார்ட்னர்ஸும் சில பேர் இடையில வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க, செய்வாங்க. கண்டினியூ எங்களுக்கும் காலையில் எழுந்து வரதுனால ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஒரு நல்ல பையனை, நல்ல மாணவனை, நல்ல சோல்ஜராக உருவாக்கி இங்கிருந்தே உருவாக்கி நாங்கள் ஒரு சென்ட்ரலுக்கு அனுப்புறது, ஒரு இந்தியாவை காக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் அனுப்புறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து என்னோடய சர்வீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் ஸ்ரீநகர் டோடா டிஸ்ட்ரிக்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பதர்வாவில் இருந்தேன். எல்லாம் கத்ரா டிஸ்ட்ரிக்ட் தான், ரொம்ப மோசமான டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் வந்து அசாமில் இருந்தேன், ஆந்திர பிரதேசில் இருந்தேன், மணிப்பூர், நாகாலாண்டு, மிசோராம். மேக்ஸிமம் நான் வந்து ஸ்டேட்டஸ் சுற்றிட்டேன். எனக்கு அதான் சொன்னேன் முதல்ல 25 வருஷம் 24 வருஷம் சர்வீஸ். இதில் ஆர்மியில் ஒரு 4 வருஷம், மொத்தம் 30 வருஷம் சர்வீஸ். நான் இந்த சர்வீஸில் எங்களால் முடிஞ்சது ஏதோ பசங்களுக்கு சொல்லி தரணுன்ற ஒரு யோசனையில் எந்த ஒரு எதிர்ப்பும் பார்க்காம, எதிர்பார்ப்பேன் பசங்கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம சின்ன ஒரு அமௌண்ட்டு கிரவுண்டு மெயின்டைன் பண்ணோம். இந்த ஒரு பைசா மட்டும் வச்சுட்டு நாங்கள் இந்த சரி இதை வந்து அகாடமியை இயக்க இருக்கிறோம். இதில் வந்து இப்போ கோச்சிங், இந்த coaching army coaching, navy coaching, military, இது police, CRPF, BSF, CRPF, CISF எல்லாத்துக்கும் எப்படி எப்படி கோச்சிங் விடுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த முறையில் நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போது அதுக்கேற்ற மாதிரி கோச்சிங் கொடுத்து நாங்கள் அனுப்பிடுறோம். அது இல்லாமல் பசங்களை வாலிபால் டீமில் உருவாக்குறது, அடுத்து 500 இது 800, 400 ரிலே இதெல்லாம் கற்றுக் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அனுப்பி விட்றோம். இங்கேருந்து பசங்க இதுலேருந்து இப்போ நல்ல பசங்களாக உருவாக்கி வெளியில் போய் நல்ல பயனுள்ள பசங்களாக இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வந்து இங்கே ஆர்மிக்கு சேர வர பசங்களில் முதல்ல ஹைட்டு டெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்களோட வெயிட்டு, ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு இதை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளே வருவோம். உள்ளே வந்தவுடனே அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாடி இருக்குது, எந்த அளவுக்கு வெயிட் வேணும், எந்த அளவுக்கு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ற முறையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து முறையான பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி பசங்களை வெளியே அனுப்புவோம்.
இப்போ வந்து எங்களுக்கு எங்கள் கோச்சிங் சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த போன வருஷத்தில் 29 பேர் செலக்ட் ஆனாங்க. என்கிட்ட வந்த 35 பேரில் 29 பேர் சாலிடாக செலக்ட் ஆகிட்டு எல்லாம் இப்போ ஜாபில் இருக்காங்க. எல்லாம் J&K மற்ற மாநிலத்தில் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பிள்ளைங்க வந்த அப்புறம் எங்களை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. வெளியிருந்து வந்து இப்போ ட்ரைனிங் பண்ணிவிட்டு எங்களை வந்து பார்க்கும்போது எங்கள் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. என்னோடய கனவு மொத்தம் நிறைவேறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு பெரிய கனவு எனக்கு இருக்குது. நம்ம கிரவுண்ட்லேருந்து வர குழந்தைங்கள யாராவது ஒரு ஒலிம்பிக் பிளேயராக ஆக்கணுன்றது என்னோடய பெரிய விருப்பம். யாராவது ஒரு நல்ல டேலண்டட் பர்சன் இருந்தால், குழந்தைங்க இருந்தால் அவங்கள உருவாக்குறதுக்கு தான் நான் பெரும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிவேல்னு ஒரு பையன் சின்ன குழந்தையில வந்தான் என்கிட்ட. ஒரு 6வது 7வது படிக்கிற டைமில் வந்தான். அவன் இந்த வருஷம் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறான். 1500 மீட்ரு ப்ளஸ்ஸு 800 ரெண்டு ஈவெண்ட்டில் அவன் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி பிள்ளைங்களை உருவாக்கும் போது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இந்த கனவுக்காக தான் நாங்கள் எத்தனை நாள் காத்திருந்தோம்.